Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Dragon படம் பார்த்தீங்களா? இந்த படம் வந்து என்னை பெரிய லெவலில் நல்லா இருக்குமா என்னன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, இருந்தாலும் ஒரு விமர்சனம் போடணுமே நம்ம மக்களுக்காண்டி அப்படிங்கிறதுக்காண்டி தான் பார்த்தேன். உண்மையிலேங்க நான் எதிர்பார்த்த கோணம் வேற, படம் வந்திருக்கக்கூடிய கோணம் வேற. ஏன்னா அந்த டீசர் ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு சும்மா அந்த பசங்களை வழக்கம் போல் அந்த காலேஜ் பசங்க, படிக்காதவன், அரியர் வச்சவன், அந்த ஹீரோயிசமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறவன், அப்புறம் நாளை பின்ன கஷ்டப்பட்டு அப்புறம் திருப்பி திருந்தி படிக்கிறான், இந்த மாதிரி ஏதோ ஒரு கதையாக இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட கதை வந்திருக்கு, அந்த மாதிரி தான் இந்த படமும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு தான் நான் போனேன். படம் வந்து உண்மையிலே ஒரு நல்ல படங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இந்த காலகட்டத்திற்கு, இந்த தலைமுறையினருக்கு, குறிப்பாக கல்லூரி முதலாம் ஆண்டு இந்த பதினெட்டு வயசுல இருந்து இந்த ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு வரையும் வாழ்க்கைனா என்னன்னே தெரியாம வெறும் பணம் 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 சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய கூட்டம், இல்லைன்னா படிப்பு தான் எல்லாம் நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம், தன்னை பற்றி மட்டுமே நினைக்கிறது, தனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு வேணும், தனக்கு ஒரு வெள்ளையா ஒரு பொண்ணு வேணும், நான் செட்டில் ஆகணும், எப்படியாவது பணக்காரன் ஆயிடணும், ஆ என் லவ்வர் நல்ல வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டான், அதை பழிவாங்க நான் பணக்காரன் ஆகணும், இப்படியே யோசிக்கின்ற தொண்ணூறு சதவீத இளைஞர்களுக்கு இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான படம். அதாவது அவங்க லாங்குவேஜ்லேயே சொல்லியிருக்கு. அவங்க யூஸ் பண்ணுற அந்த பூமரு, இந்த டூ கே கிட்ஸ் உடைய அந்த கலை சொற்கள் சில வச்சுருப்பாங்க இல்லை, டெக்னிக்கல் டேர்ம், அவங்க பேசுகிற மாதிரி கெட்ட வார்த்தை, தண்ணி, சிகரெட்டு, லைஃப்பை வந்து எதுக்கு வாழ்கிறோன்னே தெரியாமல் ஒரு ஒரு லும்பன் மாதிரி ஒரு உட்டோப்பியன் ஸ்டைலில் எதையாவது ஒன்றா வாழ்ந்துக்கிட்டு ரூம் இந்த மாதிரி ஒரு ஒழுங்கில்லாமல் வாழக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவர்கள் ஸ்டைல்லையே படத்தை பேசி எப்பா நீ வாழ்றது வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த படத்தினுடைய இயக்குனர் சொல்லியிருக்காரு. இந்த படத்தினுடைய இயக்குனருடைய கடைசி முதல் ரெண்டு படங்களை நான் பார்க்கல, அது கூட நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நான் வந்து அவருடைய முந்தைய படங்களையும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். இயக்குனருக்கு முதலில் வாழ்த்துக்கள். நடிகர் படத்துல ஹீரோ நடிச்சாரு, அவர் ஏற்கனவே நம்ம லவ் லவ் ஸ்டோரி இது கோமாளியில அவர் அறிமுகமாயிருந்தாலும் இதுல கொஞ்சம் மெச்சூர்ட் ஆயிருக்காரு. என்ன அந்த பாடி லாங்குவேஜ் பேசுற விதம் எல்லாமே பிரபுதேவா மாதிரியே பண்றாரு. தனக்குன்னு ஒரு தனியான தனித்துவ நடிப்பை வந்து இன்னும் கொண்டு வந்தாருன்னா நல்லா இருக்கும். அவருக்கு நடிப்பு ஓரளவு வருது. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி கதைகள் இவருக்கு மட்டுமே செட் ஆகும். அப்படி சில நடிகர்கள் இருப்பாங்க தெரியுமா, இந்த படத்துல இவரை தவிர வேற யாரையும் நீங்க யோசிச்சு பார்க்க முடியாது. அந்த மாதிரி இந்த மாதிரியான கதைகளுக்கு, அதாவது இந்த two K kids love, breakup, college இது, இந்த ஆஃபீஸ் கேம்பஸ் இன்டர்வியூ, இன்னைக்கு ஐடி செக்டார் எப்படி இருக்கு, இந்த கார்பரேட் செக்டாருக்குள்ள இளைஞர்களுடைய லாங்குவேஜ் எப்படி இருக்கு, அவனுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் இது, இந்த டிஜிட்டல் உலகத்தினுடைய செயல்பாடுகள், இந்த மாதிரி பேஸ் பண்ணி ஒரு சினிமா எடுத்தீங்கன்னா அதுக்கு இவர் தான் கரெக்டாக இருப்பார். ஆள் இம்மி இருண்டா இருந்துக்கிட்டு இம்மா த தம்மா துண்டா இருந்துக்கிட்டு எம்மா பெரிய காரியம் பார்க்குறான்ப்பா அப்படிங்குவாங்கல்ல இந்த சென்னை ஸ்லாங்ல, அந்த மாதிரி மனுஷன் வந்து நல்லா பண்ணியிருக்கிறாரு. அந்த பிரபுதேவா சாயல் இருக்கு, அது உங்களுக்கே தெரியும். அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே அப்படியே பிரபுதேவா மாதிரியே இருக்கு. கொஞ்சம் குட்டையா இருக்காரு பிரபுதேவாங்கிற மாதிரி அந்த ஸ்டைலே பண்றாரு. பட் நான் இதில் நம்ம விவாதிக்க வேண்டியது கதை களம் தான், அற்புதமானது. அதாவது நேர்மை தவறி நடக்கின்ற எந்த விஷயம் வாழ்க்கைக்கு தேவையில்லை. அது மட்டும் இல்லை, வாழ்க்கைக்கு பணம்ங்கிறது விஷயம் இவ்வளவு தேவையில்லை. இவ்வளவு பணம், இவ்வளவு செலவு, அடுத்தவனுக்காக வாழ்றது, அடுத்தவனுக்காக கார் வாங்குறது, கெத்து காமிக்கிறது, சம்பாதிச்சாதான் மனுஷன் அப்படிங்கிற இந்த பிம்பங்களை உடைக்குது. நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க ஒரு முப்பதாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கிறீங்க, உங்க ஃப்ரெண்டு ஒருத்தன் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்கிறான்னா நீங்க நினைக்கிற மாதிரி அவன் நிம்மதியான வாழ்க்கையை வாழலை, உங்களுக்காண்டியே வாழ்ற மாதிரி அவன் காமிச்சுக்கிறான். இந்த படம் நிறைய வேல்யூஸை பேசுது. பாஸ் ஆகணும், படிச்சு பாஸ் ஆகுடா, பிட்டடிச்சு பாஸ் ஆகுறது, பேப்பர் சேஸ் பண்றது, இந்த யூனிவர்சிட்டியில இது பண்றது, இது மூலமா நீ பாஸ் ஆகி என்ன செய்ய போற, சமூகத்துக்கு நீ என்னவா மாற போற? அப்ப நீ பண்ற ஒரு தப்பு நேர்மையானவன் ஒருத்தன் வாழ்க்கையை பாதிக்குது. அந்த நேர்மையானவன் ஏழையா வேற இருக்கிறான். அப்ப ஏழையா பிறக்கிறவன் வாழ்நாள் முழுக்க ஏழையா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தப்பானவர்கள் காரணம், பணக்காரர்கள் காரணம் கிடையாது, தப்பானவர்கள் காரணம். அந்த தப்பானவன் மிடில் கிளாஸாகவும் இருக்கலாம், இன்னொரு ஏழையாகவும் இருக்கலாம், பணக்காரனாகவும் இருக்கலாம். ஒரு நேர்மையான ஏழை அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில முன்னேறுவதற்கு தடையா இருப்பது யாருன்னா அயோக்கியன். அவன் ஏழையா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், மிடில் கிளாஸா இருக்கலாம். தப்பான வழியில பணக்காரனாகணும், சம்பாதிக்கணும், குறுகிய காலத்துல லைஃப் செட்டில் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தனுடைய ஆசைகள் செயல்பாடுகள் தான் நேர்மையான பலருடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்குதுங்கிறத இந்த உலக சார்பியல் தத்துவத்தை ரொம்ப அழகா சொல்லியிருக்காப்புல அந்த படத்துல. ஒரு நல்ல பிலாசபி படத்தை எவ்வளவு என்டர்டெயின்மெண்ட்டா கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த இயக்குனர் கொடுத்துருக்காங்க, அந்த படக்குழுவினர் கொடுத்துருக்காங்க. பெரிய நடிகர்கள் படத்துல யாரும் கிடையாது. ஓரளவு முகம் தெரிஞ்சவர் அந்த ஹீரோக்கு அப்புறம் வந்து அந்த மிஸ்கின் தான். அதுக்கப்புறம் ஹீரோயின் எக்ஸ் லவர் வந்து அற்புதமான நடிப்பு நடிச்சிருக்கிறாங்க. அபாரம் அவங்க நடிப்பு வந்து. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல என்ன நடிச்சிருக்கிறாங்க, இயல்பா வந்துட்டு போற மாதிரி தானே இருக்கும். தன்னுடைய காதலனை ஸ்டூடெண்டா பார்க்கக்கூடிய அந்த நிலையில் அப்படியே அந்த கதாநாயகனை பார்த்து விட்டு அந்த தலையை போய் அந்த தண்ணி குடிக்கிற காட்சி இருக்கு பாருங்க, அந்த சீன் செம நடிப்புங்க. அதாவது இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம், மசாலா படம், என்டர்டெயின்மெண்ட் படம் நினைத்து கொண்டிருக்கும் போது ரொம்ப லவ்வபுளான சீன், ரொம்ப லவ்லி சீன் அந்த தண்ணி குடிக்கிற சீன். ராகவன் ராகவனை பார்த்துட்டு போய் ஏதோ ஒரு கில்ட் இருக்கும், குற்ற உணர்ச்சி இருக்கும். அதை நல்லா, அதான் வாழ்க்கை. அதை பாரு, அந்த பொண்ணுக்கு லவ்வரை பிரேக்கப் பண்ணிட்டு நல்ல ஹஸ்பண்ட் கிடைச்சிருப்பாரு, நல்லா சம்பாதிக்கிற ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிற ஹஸ்பண்ட் கிடைச்சிருப்பாரு, நல்ல லைஃப், இவங்களும் நல்லா ஏர்ன் பண்றாங்க, நல்ல வாழ்க்கை. ஆனா அதை தாண்டி ஒரு குற்ற உணர்ச்சி, அதுதான் வாழ்க்கை. வெறும் பணம், பணக்கார புருஷன், ஆடம்பர வீடு, காரு, இது மட்டுமல்ல வாழ்க்கை. அதை தாண்டி லைஃப் நிறைய இருக்கு. அந்த அந்த விஷயத்த அந்த ஒரு நொடியில் அந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. அந்த அந்த லே அந்த எக்ஸ் லவ்வர் தான் காதல் நான் பார்த்தோன்னே அந்த ஹீரோயின் ஓடி போய் அந்த தண்ணி குடிக்கிற காட்சி இருக்கு பாருங்க. உண்மையிலே சூப்பர், நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நல்ல கமர்ஷியல் எலமெண்ட் இருக்கு, என்டர்டெயின்மெண்ட் நிறையா இருக்கு, ஜோக்கு படம் முழுக்க இருக்கு, சென்டிமெண்ட் இருக்கு. கடைசி காமனர்லாம் மிரட்டிட்டாங்க.
அந்த டைரக்டர் டச்சுங்கிறது கடைசி பதினஞ்சு நிமிஷம் சும்மா மிரட்டி எடுத்துட்டாப்ல. கடைசி கால் மணி நேரம் அதுவும் நிமிடத்துக்கு நிமிடம் திருப்பம், இப்படி வரப்போகுது, இப்படி முடிய போகுது, இப்படி ஆக போகுது, இங்க சேர போறாங்கன்னு எல்லாரும் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டான், படம் அவ்வளவுதான். அந்த நேரத்துல ஒரு திருப்பத்தை கொண்டு வந்து அதுதான் சரின்னு நியாயப்படுத்துறாங்க. அது வரைக்கும் ஆடியன்ஸ் படம் போற போக்கு தான் சரிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்த ஆடியன்ஸை திருப்பியும் இல்ல இல்ல இது தப்பு இல்ல அப்படின்னு அந்த லாங்குவேஜை மாத்தி நம்ம மைண்ட் செட்டுக்கு வந்து ச்சே இதான் கரெக்ட், நேர்மையா இருக்கிறது தான் சரி. நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், படத்தோட கதையை மட்டும் நான் சொல்ல, தயவு செய்து தேட்டர்ல குடும்பத்தோட பாருங்க. இந்த படம் ஏதோ டூ கே கிட்ஸ் படம்னு நினைக்காதீங்க. அம்மா அப்பாவை கூட்டிட்டு போங்க. நல்ல ஃபேமிலி சப்ஜெக்ட், நல்ல காலேஜ் சப்ஜெக்ட், நல்ல யூத் சப்ஜெக்ட், நல்ல லவ் சப்ஜெக்ட், தயவு செய்து பாருங்க. இதுகாரும் இந்த தமிழ் சினிமா உருவாக்குன ஆம்பளைத்தனம், ஹீரோயிசம், பொம்பளையை அடக்கிறவன் தான் ஆம்பளை, ஒரு தடவை காதல் பூத்துட்டா இன்னொரு தடவை பூக்காது, இந்த மாதிரி முட்டாள்தனங்க எல்லாரையும் உடைச்சு காதல், அன்பு, பாசம் இதெல்லாம் செப்பரேட் செப்பரேட்டான விஷயம்டா, இதையெல்லாம் ஒரு ஆள்கிட்ட தான் வரும், ஒரு தடவை தான் வரும், அது ஒரே மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி போட்டு குழப்பிக்காதீங்கடா. நிறைய விஷயம் இருக்குடா அந்த உலகத்துல இருந்து. நல்ல ஒரு விஷயத்த இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமா ட்ரெண்டு இப்படியே போச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இதுவரையும் ஹீரோயிசங்கிற பேர்ல இவங்க எந்தெந்த குப்பையெல்லாம் நியாயப்படுத்தியிருக்காங்களோ அதையெல்லாம் செருப்பால் அடிச்சிருக்காரு இந்த இயக்குனர். இவங்க ஹீரோயிசம்னு இது வரையும் காமிச்சது இந்த நம்ம false sense of heroism, style, இது இது எல்லாத்தையும் உடைச்சிருக்காரு. நம்ம தமிழ் சினிமா ஹீரோக்கள் இதுவரையும் என்னென்ன கோமாளித்தனங்கள் பண்ணாங்களோ அதையெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சிருக்காரு இந்த டேரக்டர். டேய் முட்டா பசங்களா, வாழ்க்கை வேறடா, நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறது வேறடா, உங்க கற்பனை உலகத்திலிருந்து வெளியே வாங்கடாங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. தயவு செய்து இளைஞர்கள், கல்லூரியில் படிக்கக்கூடியவர்கள், அவங்க பெற்றோர்கள் எல்லாரும் இந்த படத்தை பாருங்க. பணக்காரன் நானும் ஆசைப்படுறவன், படிப்பு தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறவன், லவ் தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறவன், எல்லாத்தையும் உடைச்சிட்டு அதெல்லாம் கிடையாது, எல்லா டைமும் வாழ்க்கை உண்டு, காதலுக்கு பின் காதலுக்கு முன். அதே மாதிரி ஒரு ஆணுக்கு எப்படி எத்தனையோ காதல்கள் வரலாமோ, அன்பு பரிமாற்றங்கள் இருக்கலாமோ, அது பெண்ணுக்கும் அப்படிதான். தன்னுடைய காதலியை இன்னொருத்தனுடன் திருமணம் செய்ய வைத்து அவங்க மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இவனுக்கு ஏற்கனவே ஒரு பிரேக்கப் ஆகி இன்னொரு பொண்ணை காதலிக்கிறான், அதை எக்ஸ் வந்து ஆதரிக்கிறாங்க, ஹெல்ப் பண்றாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். இவன் காதலிக்கிற, இவன் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு ஏற்கனவே நான் ஒருத்தர் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன்னு சொல்றத ரொம்ப இயல்பா எடுத்துக்கிறாங்க. நம்ம ஆடியன்ஸையும் அதை இயல்பா எடுத்துக்க வைக்கிறாங்க. வச்சே ஒந்தன் எந்த காதலியே ஒந்தன் மனைவியாகலாம், ஒந்தன் மனைவி எந்தன் காதலியாகலாமா, இந்த மாதிரி பூமர்த்தனமான டயலாக்லாம் இப்போ உடஞ்சு போச்சு. ரொம்ப இயல்பா ஆண் பெண் உரையாடல், ஆண் பெண் உறவு குறித்து இந்த படம், இந்த மாதிரி படங்கள் பேசுது. அது ரொம்ப ஜாலியா பேசுது. இது பெரிய பெரியாரியம், ஃபெமினிசம் இந்த மாதிரியான ஒரு அரசியல் தத்துவார்த்த ரீதியான உரையாடலும் இல்லை. போற போக்குல ஜாலியா மா ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு யதார்த்தம் இதுதான், இதுதான் அன்பு, இதுதான் காதல், இதுதான் வாழ்க்கை, இதுதான் வெற்றி, பணம் முக்கியம் இல்லை, லவ் முக்கியம் இல்லை, நேர்மையா இருப்பது மட்டும்தான் முக்கியம் போன்ற பல்வேறு விஷயங்களை இந்த படம் சொல்லியிருக்கு. நான் அந்த படம் சத்தியமா இப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கல. இது வேற மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனல்ல இருக்குன்னு எதிர்பார்த்தேன். படம் எமோஷ்னலா இருக்கு, சென்டிமெண்டா இருக்கு, கருத்து சொல்லுது, நல்ல கருத்து சொல்ற படமா இருக்கு. தயவு செய்து அம்மா அப்பா குடும்பத்தோட போங்க, ஒய்ஃபு லவ்வர் யார் இருந்தாலும் கூட்டிட்டு போங்க. நல்ல படம். குழந்தைகளை படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க நல்லா வரணும்னு நினைக்கிறப்ப எல்லாருக்கும் மெசேஜ் உள்ள படமா இருக்கு. Dragon உண்மையிலே அசத்தினீங்க. படக்குழுவினருக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். முடிஞ்சால் அவங்க உங்களை ஒரு பேட்டி எடுக்கணும், உங்கள் டீமோட ஒரு பேட்டி எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நிறைய விஷயங்கள் உரையாடுவதற்கு இருக்குது நமக்குள்ள. ஓகே, சந்திப்போம். இந்த படத்தை தயவுசெய்து எல்லாரும் போய் பாருங்க. Jeeva Cinema அவ்வளோ சீக்கிரம் எல்லாரையும் பாருங்கன்னு சொல்ல மாட்டேன், படத்தோட ரிவ்யூ சொல்லிட்டு விட்டுருவேன். சில படங்களை தான் அந்த படம் பார்க்கணும்னு நினைப்பேன். தயவுசெய்து இந்த படத்தை பாருங்க. படம் வந்து ரொம்ப நல்ல படம். இது போன்ற திரை ஆய்வுகள், திரை விமர்சனங்கள், திரைக்கு பின்னால் உள்ள அரசியல்னு பல்வேறு சுவாரஸ்யமான சத்தான விஷயங்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜீவா சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.